இல்ல, இப்போ விஜய் முடிவு எடுத்துட்டார் அப்படின்னா கூட்டணிக்கு போகலாம் அப்படிங்கிற முடிவுல இருக்கிறாரு.
ஆமாம்.
அது அதிமுக பாஜக கூட்டணிக்கா அல்லது அதிமுக தவெக கூட்டணி சொல்றாரு.
ஏங்க அவங்களுக்கு கொள்கையே கிடையாதுங்க. அவர்கிட்ட எதுவுமே இல்லைன்றது உங்களுக்கு ஈஸியாக தெரியலையா? வரும்போதே நான் தான் முதலமைச்சர்னு வராரு. ஒரு முதலமைச்சராக வர்றீங்க, வாங்க விஜய் உட்காருங்க, ஒரு 1-to-1 இன்டர்வியூன்னு ஏதாவது ஒரு சேனல் கூப்பிட்டா போய் உட்கார முடியுமா அவரால்? நான் 5 வருஷம் இருந்தீங்களா இல்லையா? அப்புறம் உங்களுக்கு ஒரு நியாயம், விஜய்க்கு ஒரு நியாயமா? தவெக உட்பட எந்த கட்சியாக இருந்தாலும் அங்கே கொஞ்சம் ஸ்லீப்பர் செல்லுங்க இருப்பாங்க. அப்படி ஒரு 2-3 பேர் விஜய் கூட இருக்காங்க. அவர்கள் விஜயை அப்போ இவர்கள் விஜயை முட்டு சேர்ந்து கூட்டு போகிறாங்க. இப்போ இந்த இடத்துல விஜயே அன்னைக்கு முடிவெடுத்துட்டார், நம்ம போகலாம். இந்த விஷயத்த நீங்கள் இவர்கள் சொல்லுவாங்க உடனே.
இல்ல, இப்போ விஜய் முடிவு எடுத்துட்டார் அப்படின்னா கூட்டணிக்கு போகலாம் அப்படிங்கிற முடிவுல இருக்கிறாரு.
ஆமாம்,
அது அதிமுக பாஜக கூட்டணிக்கா அல்லது அதிமுக தவெக கூட்டணி அப்படிங்கிற அது
இங்கே என்டிஏ கூட்டணிக்கு தலைமை கட்சி அதிமுக.
ஓகே. ஆனால் இது விஜய் சமீப நாட்களுக்கு முன்னாடி பரப்புரையில பேசினதுக்கு முற்றிலுமான ஒரு செயலா தானே மக்கள் பார்ப்பாங்க.
பண்டார பரதேசிகள் கட்சின்னு சொன்னார் கலைஞர்.
ம்.
பண்டார பரதேசிகள் கட்சி, திராவிட இயக்கம், சனாதன எதிர்ப்பு. இன்னைக்கு ஒருத்தர் பேசிகிட்டு இருக்காரு, ஆர்எஸ்எஸ்ஸின் குரலாக தெரிகிறது சனாதன எதிர்ப்புன்னு. 2001 எங்கே இருந்தாங்க? கோத்ரா கலவரம் நடந்த பொழுது திருமாவளவனும் திமுகவும் எங்கே இருந்தது? அந்த கலவரத்தை எதிர்த்து ஒரு வார்த்தை பேசியிருப்பாங்களா? வாஜ்பாய் சொன்னார், எப்படி நான் வெளிநாட்டுக்கு போவேன், எந்த முகத்தை வைத்து கொண்டு போவேன்னார். இந்தியா
அதான் அது அது அவங்கள்ட்ட நம்ம கேட்கும்போது வாஜ்பாய் பிரீடு வேற, இப்போ உள்ள நாட்டினுடைய சூழல் வேறங்கிறாங்க.
கோத்ரா கலவரம் எப்போங்க நடந்தது?
ம்.
இப்போ நடக்குதா? மோடியை வந்து மோசமான ஆளுன்றீங்க.
ஆமா.
எங்கேயாவது கோத்ரா கலவரம் மாதிரி எங்கேயாவது நடந்ததா? மோடி பிரதமரான பிறகு வாஜ்பாய் பீரியடில் தான் நடந்தது.
ம்.
கர்ப்பிணி பெண்ணு கொலை செய்யப்பட்டார், குத்தி கொலை செய்யப்பட்டார், பாலியல் பலாத்காரத்துக்கு கர்ப்பிணி பெண் ஆளானார். அந்த கேஸ் இப்போ வரைக்கும் நடந்து அவர்களெல்லாம் விடுதலை செய்யப்பட்டு பல பிரச்சனைகள் நடந்தது. வாய் திறந்தீங்களா? மதுரையில் சேர்ந்த ஒரு தொழிலதிபர் உயிரை கையில் பிடிச்சி ஓடிந்தார். குழந்தைங்களுக்கு கூட இந்து பேரை சொல்லி, அப்பா பேர் அம்மா பேர் கேட்டால் கூட இந்து பேரை சொல்லு அப்படின்னு சொல்லி அவர் ட்ரெயினில் கூப்பிட்டு வராரு. அவர் லாரி பிஸ்னஸ்ஸு எல்லாத்தையும் விட்டுட்டு கையில் கிடைச்ச துணிமணியை அள்ளிக்கிட்டு ஓடி வந்து ரயில் ஏறிடுறாரு. ரயிலில் அந்த கும்பல் ஏறிடுது. ஏன்னா அவர்கள் அந்த ஹோட்டல் லிஸ்ட்டை வச்சு தான் ஒவ்வொருத்தராக தேடி தேடி பண்ணுறாங்க. அன்வர்னு மதுரையை சேர்ந்த ஒருத்தர் கொடுத்த பேட்டி அந்த டைமில் வந்து செக் பண்ணுறாங்க.
ம்.
குழந்தைங்களை கேட்குறாங்க, உங்கள் அப்பா பேர் என்னன்னு. இந்து பேரை சொல்லுது. இன்னொரு குழந்தை கேட்க, அதுவும் இந்து பேரை சொல்லுது. அந்த குழந்தைங்க மட்டும் குழந்தைகளாக அன்னைக்கு எங்கள் அப்பா பேர் அன்வர்னு சொல்லியிருந்தா அங்கேயே அந்த ஃபேமிலி கதை முடிஞ்சிருக்கும். அவர் என்ன சொல்கிறாரு, சார் நான் வந்து மதுரையில் மண்ணில் காலை வச்சோன்னு தான் சார் எனக்கு நிம்மதியாச்சுன்னாரு அன்னைக்கு பேட்டி.
ம்.
என்ன பண்ணீங்க?
ஆனால் வாஜ்பாய் இல்ல இல்ல அதுதான் அவங்க சொல்ற வாஜ்பாய் அன்னைக்கு வந்து நான் எப்படி வெளிநாடு செல்வேன்.
இந்த யோகியதை பேசக்கூடாது. ஏங்க நீங்கள் யாருக்கிட்டங்க போனீங்க?
ம்.
சும்மா அந்த கதை உருட்டக்கூடாதுங்க. ரைட் மேன் இந்த ராங் பார்ட்டின்னார் கலைஞர்.
ம்.
கலைஞர் வாஜ்பாய் கூட கூட்டணி வச்சாரா, பார்ட்டி கூட கூட்டணி வச்சாரா?
ம்.
யார் கூட சொல்லுங்க?
பார்ட்டி கூட.
அப்போ ரைட் மேன் இந்த ராங் பார்ட்டினா நீங்கள் பார்ட்டி கூட தானே, ராங் பார்ட்டி கூட தானே கூட்டணி வச்சீங்க.
ம்.
நான் 5 வருஷம் இருந்தீங்களா இல்லையா?
அப்புறம் உங்களுக்கு ஒரு நியாயம், விஜய்க்கு ஒரு நியாயமா? நான் கேட்குறேன், தமிழ்நாட்டில் பிஜேபி மத அரசியல் பண்ணுதா? சரி, நான் இன்னொன்று சொல்கிறேன், கலைஞர் வார்த்தையிலே விஜய் சொல்லிட்டோம், நான் இருக்கும் வரை தமிழகத்தில் மதவெறி அரசியலை கால் ஊன்ற விட மாட்டேன். நான் கூட்டணி வைத்திருப்பது அதிமுகவுடன். அதிமுகவுடன் பாஜக கூட்டணி வைத்திருக்கிறது. அதிமுக தலைவரே பொதுச் செயலாளரே பாஜகவுடன் எங்களுக்கு கொள்கை முரண்பாடுகள் இருந்தாலும் ஒத்த கருத்துடன் திமுக வீழ்த்த வேண்டும் என்று தான் கரம் கோர்த்திருக்கிறோம் சொல்றாரு. அதே கருத்து தான் என் கருத்தும்.
அது தமிழ்நாட்டில்
திமுகவை வீழ்த்த வேண்டும், அந்த ஒரே கருத்தில் முதல் லட்சியமாக நாங்கள் அதிமுகவுடன் என்டிஏ கூட்டணிக்குள் இணைகிறோம். தமிழகத்தில் பெரிய கட்சி அதிமுக, அவ்வளோதான்.
அந்த பேச்சு எடுபடுமா?
எடுபடுதுமா எடுபடாதுன்னு மக்கள் முடிவு பண்ணிட்டோம்.
ம்.
கலைஞர் பேசினப்போ எடுபட்டுச்சுல்ல. 99 கலைஞர் போனப்போ எங்களுக்கெல்லாம் பெரிய அதிர்ச்சி.
ம்.
நாங்கள் சிபிஎம் அப்போ கூட்டணியில் இருக்கிறோம், பெரிய அதிர்ச்சி. மூப்பனாருக்கெல்லாம் அதிர்ச்சி. ஜெயலலிதா வீழ்த்தணும்னு இவர் கூட கை கோர்த்தோம் 96ல் பெரு வெற்றி.
ம்.
இந்த மனுஷன் இந்த வேலையை பண்ணிட்டாரு அப்படின்னு அதிர்ச்சி. அதே ஜெயலலிதா கூட 2001 கை கோர்த்து கலைஞரை வீழ்த்தினார்.
ம். வரலாறு.
நடந்ததா இல்லையா? அப்புறம் அன்னைக்கு மக்கள் தேர்ந்தெடுத்தாங்களா இல்லையா கலைஞரை?
ம்.
99 அவங்க தானே ஆட்சி பிடிச்சாங்க. 5 வருஷம் இருந்தாங்களே மத்தியில்.
ஆனால் இங்க திரு விஜய் அவர்கள் முதல் மாநாட்டிலிருந்து ஒவ்வொரு பரப்புரையிலும் கொள்கை எதிரி அப்படின்னு தெளிவாக சொல்றாரு.
ஏங்க அவங்களுக்கு கொள்கையே கிடையாதுங்க. ஒன்று தெரிஞ்சுக்கங்க, விஜய் ஒரு கட்சியை ஆரம்பித்து அரசியலுக்கு வந்துக்கிறாரு.
ம். ம்.
அவர்கிட்ட எதுவுமே இல்லைன்றது உங்களுக்கு ஈஸியாக தெரியலையா? வரும்போதே நான் தான் முதலமைச்சர்னு வராரு.
ம்.
ஒரு முதலமைச்சராக வர்றீங்க, வாங்க விஜய் உட்காருங்க, ஒரு 1 to 1 இன்டர்வியூன்னு ஏதாவது ஒரு சேனல் கூப்பிட்டா போய் உட்கார முடியுமா அவரால்?
ம்.
ஒரு 38 மாவட்டத்து பேரை சொல்லுங்கன்னா சொல்ல முடியுமா? இல்லை தமிழ்நாட்டில் என்னென்ன நீர் ஆறுகள் ஓடுது, என்னென்ன நீர்நிலைகள் பிரச்சனை இருக்குது, ஒவ்வொரு மாவட்டத்தில் என்னென்ன பிரச்சனை ஏதாவது சொல்ல முடியுமா விஜயால்? ஆசை மட்டும் இருக்குது முதலமைச்சர் ஆகணும்னு. இல்லை புசியானந்த் சொல்லுவாரா? இல்லை ஆதவர்ஜுனா சொல்லுவாரா? அப்போ இவர்கள் எல்லோருக்கும் விஜயுடைய ஃபேம், அது மேலே ஒரு நம்பிக்கை, ஜனங்க ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்னு வர்றாங்க. சரிங்க, அதெல்லாம் நல்லது, அதெல்லாம் நம்ம தப்பு சொல்ல முடியாது. ஆனால் நீங்கள் வரும்போது உங்கள் தகுதியை கொஞ்சம் வளர்த்துக்குமா வேணாவா?
ம்.
கட்சி ஆரம்பிச்சிட்டிங்க, 2 வருஷம், 2 வருஷம் உங்களுக்கு டைம் இல்லையா ஒரு கட்சியை ஒழுங்குபடுத்துறதுக்கு? ஏங்க ஒரு கட்சிக்கு அடிப்படை எந்த கட்சியும் எடுத்துக்க, சின்ன கட்சி கூட எடுத்துக்கங்க, இளைஞர் அணி, மாணவர் அணி, மகளிர் அணி, தொழிற்சங்க அணி, இது இல்லாமல் எங்கே கட்சி இருக்கா?
இல்ல.
இந்த கட்சியில் இருக்கா? அப்போ இவர்கள்ட்ட கட்டமைப்பு இல்லைன்னு தெரியுதா? அப்போ இவர்கள் இது ஒன்றுமே இல்லாமல், எந்த வித பயிற்சி இல்லாமல், எந்த இது இல்லாமல் நான் போருக்கு போவேன்னா சின்ன ஒரு ரோடு தகராறுலேயே ஓடி போயிட்டீங்க, தெரியுதா?
ம்.
அப்போ உங்களுக்கு திமுக அளிக்கக்கூடிய வலுவான ஒரு பல முறை மோதி வீழ்த்திய கட்சி அதிமுக.
ம்.
திமுக அடி அடின்னு அடித்த பிறகும் எனக்கு எந்திரிச்சு நிற்கிது. கரெக்டா?
கண்டிப்பா.
2024 ஏடிஎம்கேன்னு ஒரு கட்சியே இல்லைன்ட்டு கொண்டு போயிட்டாங்க. 10 தோல்வி பழனிசாமின்னு வரைக்கும் கொண்டு போனாங்க. இன்றைக்கி அவர் என்ன வீழ்ந்தா போயிட்டார். இன்றைக்கி அவர் வலுவான ஒரு கூட்டணி அமைச்சிட்டு இருக்கார். நீங்களும் போய் சேர்ந்தீங்கன்னா 10 தோல்வி 11வது தோல்வி மரணடியாக கிடைக்கும் உங்களுக்கு. அதுக்கு போயிடக்கூடாதுன்ற பயத்தில் தான் பாரு பாரு எப்படி இருந்த, எப்படி இருந்த இது பார்த்தியா, நாங்கள் சொன்னோமா இப்படிலாம் இந்த கருத்துக்கெல்லாம் இவங்க இரையானாங்கன்னா சிக்கல். இன்னொன்று சொல்கிறேன், தவெக உட்பட எந்த கட்சியாக இருந்தாலும் அங்கே கொஞ்சம் ஸ்லீப்பர் செல்லுங்க இருப்பாங்க.
ம். கண்டிப்பா.
அது உளவுத்துறையும் வச்சுருக்கோம், யார் வேணால் வைப்பாங்க, தலைவர்களே வச்சுருப்பாங்க ஸ்லீப்பர் செல்லாக.
ம்.
அப்படி ஒரு 2-3 பேர் விஜய் கூட இருக்காங்க.
யாரு?
அவர்கள் விஜயை நகர்த்தாமல் டிஎம்கே இதை, அதாவது அந்த சைடு நகர்த்தாமல் பார்த்துக்கிற வேலைலாம் பண்ணுவாங்க. அது மீறி முடிவெடுக்கிறது தான் விஜயுடைய வேலை. சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி முடிவெடுக்கணும். யாருன்றதை மக்கள் முடிவு பண்ணுவாங்க, நீங்கள் வேணுமா வேணாமான்னு. விஜய் சேர்ந்தால் ஸ்வீப்புன்றதை திமுக காரங்களை நம்புகிறாங்க.
இப்போ விஜய் வந்து கட்சி ஆரம்பிச்ச ஒரு நம்பிக்கையில இன்னொன்னு சொல்லப்படக்கூடிய விஷயம் வந்து சிறுபான்மையர்களுடைய வாக்கு, முஸ்லீம்கள், கிறிஸ்துவர்களுடைய வாக்கு, இன்னும் வந்து ஹிந்து சமூகத்திலே இருக்கக்கூடிய சில கம்யூனிட்டி வாக்கு. இந்த வாக்கு எல்லாமே வந்து இன்னைக்கு விஜய் வந்து பாஜக அதிமுக கூட்டணிக்கு போனால் அந்த வாக்குகள் வந்து விஜய்க்கு விழாது அப்படிங்கிறதுல சொல்லலாம். அப்படிங்கும்போது இன்னைக்கு 27% விஜய்க்கு இருக்கு அப்படின்னால் இந்த கூட்டணி போயிட்டாருன்னா 3% கூட வாங்க மாட்டாருங்கிற ஒரு இதெல்லாம் பேச்செல்லாம் அடிப்படுது.
அது அவரோட ஆசைக்கு சொல்லிக்கிறது தான்.
ம்.
நான் அதை தான் நான் சொன்னேன். விஜய் அதிமுக கூட்டணிக்கு போனார்னா ஸ்வீப் அடிப்பாங்கன்னு திமுக காரங்க நம்புகிறாங்கன்னா அவங்களுக்கு தெரியும்.
ம்.
நீங்கள் 27%-ல் நீங்கள், நான் என்ன சொல்கிறேன், 39% வாங்கினாங்க 21ல். யார்? பாஜக, இது என்டிஏ. அன்னைக்கு கடுமையான எதிர்ப்பு, சிஏஏ, 3 வேளாண் சட்டங்கள், தூத்துக்குடி, சாத்தான்குளம், 10 வருஷம் ஆட்சி, ஜெயலலிதா போயிட்டாங்க, 4 வருஷம் அடிமைகள் ஆட்சி, இப்படிலாம் நாடே ஸ்டாலின் வராரு, விடியல் தர போகிறாரு, சமூக நீதி இயக்கம் எல்லாரும் கொண்டாடணும், இந்த ஆட்சி தான் வரணும்னு. அன்றைக்கி விஜய் ரசிகர்களும் கொண்டாடினாங்க, இந்த ஆட்சி தான் வரணும்னு. விஜயும் கருப்பு சிவப்பு சிம்பாலிக்காக போய் ஓட்டு போட்டார்.
சைக்கிளில் போனார்.
எல்லாரும் ஓட்டு போட்டோம். பெரிய அளவில் 96ல் வந்த மாதிரி வெற்றி இல்லை.
ம்.
இவர்கள் பெரிய அளவில் தோல்வி கிடையாது. நீங்கள் 2019ல் 20%, இவர்கள் 50%. 2021ல் இவர்கள் 39%, இவர்கள் 45%, 6% வித்தியாசம். அப்போ இவர்கள் 39%-ல் 75 சீட்டு. இவர்கள் ஒன்றும் சோட போயிடல. இவர் பெரு வெற்றிலாம் கிடையாது, மெஜாரிட்டி வந்தார். இதில் நீங்கள் படுதோல்வி அடையலை, 39% வந்துட்டாங்க அப்படின்றதான் யதார்த்தம். இப்போ இதுக்கே 5 வருஷம், இவர்கள் 5 வருஷம் ஆட்சி நடத்தினா என்ன லட்சணம் இருக்குன்னு தெரியும். அந்த அளவுக்கு கோபம் மக்களுக்கு இருக்குது. விலைவாசி உயர்வு, மின்கட்டண உயர்வு, பால் விலை உயர்வு, சொத்து வரி, குப்பை வரி, எல்லா இதுவும் போட்டு இன்னைக்கு ஜனங்க கடுமையான கோபத்தில் இருக்காங்க. யாருக்குமே இவர்கள் சொன்ன கோரிக்கை நிறைவேற்றலை. 1000 ரூபா கொடுத்துட்டா போதும் ஓட்டு உள்ளன்னு நினைக்கிறாங்க. அதுவும் சாத்தியமே இல்லை. நீங்கள் இந்த பக்கம் 1000 ரூபா கொடுக்குறீங்க, அந்த பக்கம் டாஸ்மார்க்கில் போயிடுது அது. அதனால் இதுவும் வந்து மக்களுக்கு கோபம் இருந்துட்டு தான் இருக்குது.
ஆனா அந்த கோபத்தை நம்ம எங்கேயுமே பார்க்க முடியலையே.
கோபத்தை பார்க்கலன்னா இன்றைக்கி போராட்டங்கள்லாம் நடக்குது, அதெல்லாம் என்னது?
ம்.
இன்னொன்று, உங்கள் பார்வைக்கு எது காட்டப்படுதுன்னு ஒன்று இருக்குது. மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் இன்றைக்கி அவர்கள் முன்ன வந்து மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் கொஞ்சம் அரசு சார்பாக இருப்பாங்க, கொஞ்சம் நியூஸ் போடுவாங்க. இப்போ மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் அரசு சார்பாக இருக்கிறது மட்டும் இல்லை, நரேட்டிவ் செட் பண்ணுறாங்க.
ம்.
அவர்களே டிபேட்டு, அவர்களே எல்லாம் விஜய் அவ்வளோதான், பூட்ட கேஸ், அது இது, அதுக்கு ஆதரவான ஆட்களை கூப்பிட்டு வச்சு பேசுறது, அதற்கு ஏற்றார் போல். அப்படி இல்லையா, அதுலேயும் வந்து கொஞ்சம் பேர் எதிர்கருத்துனா சமாளிக்க முடியாதுல்ல. அதுக்கு என்ன பண்ணுறாங்க, பத்திரிகையாளர் போர்வையில் ஒருத்தர், அரசியல் விமர்சகர் போர்வையில் ஒருத்தர், திமுக போர்வையில் திமுகவே ஒருத்தர், கூட்டணி கட்சி ஒருத்தர், நெறியாளர் ஒருத்தர், 5 பேர். எதிரில் ஒரே ஒருத்தர் அதிமுககாரன், பாஜகக்காரன், தவெகக்காரன் மாட்டிக்குவாங்க.
மாட்டிக்கிறார்.
தெரியுதா? அப்போது இவர்கள் என்னன்னா கருத்து கொஞ்சம் கூட மாறக்கூடாதுன்றதெல்லாம் அது. இந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பே எடுத்துக்கோங்க, அது தீர்ப்புங்க. சட்டம் படித்தவங்களுக்கு தெரியுங்க. நேற்றுலாம் நான்லாம் பல விஷயங்கள் இது ஆர்டர் காப்பி ஃபுல்லாக படிச்சுட்டு பார்க்கும்பொழுது ரொம்ப கிளியர் கட்டாக இருக்குது. ஆனால் வில்சன் மறுபடியும் என்ன சொல்கிறாங்க, இந்த ஒரு நபர் ஆணையம் இருக்குன்றாங்க.
ம்.
இதெல்லாம் மக்களை குழப்பறது தானே. அப்புறம் இந்த எஸ்ஐடி அப்படியே இருக்குன்றாங்க. அவன் தீர்ப்புலேயே போட்டாங்க, ரெண்டுத்தையுமே கிடையாதுன்ட்டாங்க. ரெண்டாவது இன்டீம் ஆர்டரை வந்து குழப்புறாங்க. இன்டீம் ஆர்டருன்றது இது வழக்கு தொடருதுன்றதுக்கு இடைக்கால உத்தரவாக இந்த உத்தரவு. அப்போ இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து மக்களை இவர்கள் குழப்பிக்கிட்டே இருக்காங்க. அந்த பார்வை தான் நம்மளுக்கு கொண்டு வந்து நம்ம மேலே திணிக்கப்படுது. அப்போ நம்ம பார்க்கும்பொழுது ஆல் is well அப்படின்னு இருக்குது. நீங்கள் எங்கேயாவது திட்டங்கள்னு நிறைவேற்றிங்க பார்த்துருக்கீங்களா? எல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஹெல்மெட் போடாதீர்கள், முதலமைச்சர் போய் கலந்துக்குவார். அதில் ஹெல்மெட் போடுங்க, சாரி ஹெல்மெட் போடுங்கன்னு.
போடுங்க.
அப்போ ஹெல்மெட் போடுங்கன்றது ஆண்டாண்டு காலமாக இருக்கிறது. ஜாதி பெயரை நீக்கணுன்றது கலைஞர் காலத்துலேயே நீக்கிட்டாங்க. நீ ஜிஎன் செட்டி சாலை ஜிஎன் சாலையாக இருக்குது, தம்பு செட்டி சீட்டு தம்பு சீட்டாக இருக்குது, அங்கப்ப நாயக்கன் சீட்டு அங்கப்ப தெருவாக இருக்குது. இருக்கா இல்லையா? இது எவ்வளோ நாளாக இருக்குது?
கண்டிப்பா. அப்ப
பல ஆண்டு கலைஞர் காலத்துலேருந்து இருக்குது. இப்போ என்ன மறுபடியும் ஒரு புதுசாக கொண்டு வர்றீங்க, அது தெரியுதா? அதே மாதிரி தலைவர்கள் பேரை சூட்டணும்னு, தலைவர்கள் பேரை சூட்டக்கூடாது, அப்படி சூட்டினா தகராறு வருதுன்னு தான் கலைஞர் நீக்கினார். இல்லாட்டி பல்லவன் போக்குவரத்து, சேரன், சோழன், ராமசாமி படையாச்சி, பட்டுக்கோட்டை அழகு, பெரியார், அண்ணான்னு இருந்தது.
இருந்துச்சு. பாண்டியன்.
இப்போ நீங்கள் மறுபடியும் அதை கொண்டு வர்றீங்க, தெரியுதா? இவர்கள்ட்ட எதுவுமே இது இல்லை. இன்னொன்று, நம்ம முதலீட்டை இருக்கிறவொன்னு ஃபாக்ஸ்கானில் 15,000 கோடி ரூபா நாங்கள் வாங்கினோன்னு அவர் போடுறாரு. மறுநாள் ஃபாக்ஸ்கான் மறுக்குது, நாங்கள் எந்த முதலீட்டையும் நாங்கள் பண்ணலை அப்படின்னு. அது அன்புமணி எடுத்து போடுறாரு. உடனே இவர் அன்புமணி மேலே பாயிறாரு. சிலர் வந்து இந்த ஆட்சியை விமர்சிக்கிறதே வேலையாக இருக்குது, இது இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு, எம்ஓயு வந்தோடனே வேலை வாய்ப்பு எப்படி கிடைக்கும்? அது எம்ஓயுன்றது ஒரு முதல் கட்ட ஒப்பந்தம், அது கூட இல்லைன்னு ஃபாக்ஸ்கான் சொல்கிறாங்க. இவர் எம்ஓயு வந்தோடனே 15,000 பேருக்கு வேலை கிடைக்கும்ன்ற மாதிரி இவர் சொல்கிறாரு. இப்போ இதெல்லாம் தெரியுதா? வெள்ளை அறிக்கை விடுனா அவர் பேப்பர் தூக்கி காமிக்கிறாரு, இதுதான் வெள்ளை அறிக்கைன்னு. இந்த ஆணவம் தெரியுதா? இப்போ அவருக்கே நேற்று ட்விட்டரில் கீழே போடுறாங்க, நீங்கள் தான் வெள்ளை பேப்பர் காட்டினவர் தானே அப்படின்றாங்க. அதனால் இது எல்லாமே நீங்கள் உங்கள் பார்வைக்கு எப்படி தெரியும்னா, பெரியவாரியாக கருத்துக்கள் சமூக வலைதளங்கள், மீடியாக்கள் எல்லாத்துலேயுமே ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. விஜய் எப்படி காமிச்சாங்க? ஆனால் மக்கள்கிட்ட போய் இவங்க எடுத்த சர்வேல எப்படி வருது, விஜய் மேலே தப்பு இல்லை, அவர் பாவங்க, வருதா இல்லையா?
வருது வருது.
அப்போ மக்களுடைய நீங்கள் சொன்னதுக்கு இப்போ பதில் இருக்கா இல்லையா?
ம்.
மக்களுடைய கருத்து வேற. இவர்கள் ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறார்கள். அந்த கட்டமைப்பை அவங்களே நம்புகிறாங்க. அது ரொம்ப டேஞ்சரு.
ம்.
முதல்வரை நம்ப வைக்கிறாங்க, அது அதோட டேஞ்சரு. நீங்கள் பல விஷயங்களில் அரசு திட்டங்களாக இருக்கட்டும் எதாக இருக்கட்டும், முதல்வரை நம்ப வச்சு ஏமாற்றிக்கிட்டே இருக்கிறாங்க. அவரும் அதை நம்புகிறாரு. லாஸ்ட்டில் பார்த்தா அது தலைகீழ போய் முடியுது. சின்ன உதாரணம்னா, நீங்கள் வழக்கறிஞர்கள் மோதல் ஒருத்தரை போட்டு அடிக்கிறாரு, அது க்ளீனாக தெரியுது அந்த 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 பையன் மேலே தப்பு இல்லை.
ஆமா, ஆமா.
அதுவும் தப்பே இருந்தாலும் நீங்கள் எப்படி அடிப்பீங்க?
ம்.
இதை உடனடியாக நீதிமன்றம் முன்னாடி தாக்குறாங்க, நீதிமன்ற கேம்பஸ்குள்ளே போய் தாக்குறாங்க. அது உடனடியாக கைது பண்ணியிருக்கணும், அந்த தாக்கியவர்களை கைது பண்ணியிருக்கணும். அட்லீஸ்ட் நீங்கள் ரொம்ப யோகியராக இருந்தால் 2 பேர் மேலே வழக்கு போட்டிருக்கணும். ஆனால் இந்த சைடு வழக்கே போடலை. இது இந்த ஆட்சிக்கு கெட்ட பேரை உண்டாக்கும். இதுக்கு தாண்டி திருமாவளவன் பேட்டிலாம் கொடுக்குறாரு, முறைச்சா அடிப்போன்றாரு.
ம்.
இது இன்னும் இந்த ஆட்சிக்கு தான் கெட்ட பேர் வரும்ன்றதை முதல்வருக்கு யாரும் எடுத்துகிட்டு போகல. முதல்வரும் இதை நம்புறாரு, சரி இவர் மேலே தப்பு இல்லைன்ற மாதிரி. இப்போ இது எல்லாமே உங்களுக்கு தெரியுதா? ஒரு தப்பான கான்செப்ட் இவர்கள் நம்புகிறாங்க நம்ம கரெக்டாக இருக்கோம்னு. ஆனால் வெளியே வேறையாக இருக்குது. பத்திரிகையாளர்களை வச்சுக்கிட்டு இந்த நக்கீரன் கோபால், என் ராமு போன்றவர்கள்லாம் வச்சுக்கிட்டு அவர்கள் வந்து இது இன்னைக்கு இந்து தலையங்க அப்படி தான் வந்திருக்கு.
ம்.
நீதிமன்ற தீர்ப்பையே தலைகீழாக விமர்சனம் பண்ணி இந்த வழக்கமாக பேசுகிறாங்கல்ல, இதையே தலையங்கமாக எழுதியிருக்காங்க.
ம்.
காமெடியாக இருக்குது. அரசு அதிகாரிகள் பேட்டி கொடுத்து தான் ஆகணும் அப்படின்னு அவங்க அதில் எழுதியிருக்காங்க. அரசு அதிகாரிகள் பேட்டி கொடுக்கக்கூடாது. பேட்டி எது கொடுக்கலாம்? நலத்திட்டங்கள், வெள்ளம் வருது, இந்த மாதிரி விஷயங்களுக்கு. நீங்கள் இந்த ஒரு நடந்த ஒரு குற்றத்தில் 2 அரசியல் கட்சிகள் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஆளுகின்ற கட்சியுடைய அரசியல் அந்த அரசு அதிகாரிகள் இன்னொரு கட்சிக்கு எதிராக பேசக்கூடாது. அதை தான் கோர்ட்டு சொல்லுது. ஆனால் பத்திரிகைகளை வச்சு எப்படி எழுத வைக்கிறாங்க? இப்போ தெரியுதா? இதுதான் விஷயம்.
உங்களுடைய நேரத்தையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.